Hi friends, Ghibli image எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் chat gpt login பண்ணிக்கோங்க. ஸோ chat gpt login பண்ணி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எந்த இமேஜை Ghibli இமேஜாக சேஞ்ச் பண்ணணுமோ அந்த இமேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அது அப்லோட் ஆன பிறகு chat gptக்கு கமாண்ட் கொடுங்க. Create Ghibli art of this image அப்படின்னு கொடுத்துட்டீங்க. கொடுத்துட்ட பிறகு என்டர் பண்ணுங்கள். இப்போ ஃபியூ டேஸாகவே வந்து chat gpt வந்து ஸ்லோவாக இருக்குது. Because இந்த கார்ட்டூன் image க்ரியேட் பண்ணுறதுக்காக கோடிக்கணக்கான மக்கள் வந்து chat gptயை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனாலேயே அதோட சர்வர் வந்து ஸ்லோ டவுன் ஆகிருக்கு. இப்போ image வந்து ஜென்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ chat gpt ஸ்லோவாக இருக்கிறதுனால டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆகும் இந்த image ஜென்ரேட் ஆகிறதுக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் அவுட்புட் எப்படி இருக்குன்னு. chat gptயில் மட்டும் இல்லாமல் எக்ஸ் தளத்துலேயுமே கூட, அதாவது ட்விட்டர்லேயுமே கூட நீங்கள் இந்த மாதிரி இமேஜை வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும். அது எப்படி க்ரியேட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவும் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அவுட்புட் சூப்பராக வந்திருக்கு. நான் விஜயனோட ஃபோட்டோ தான் ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த காலரில் இருக்கிற டிசைன் கூட அப்படியே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஹேரு, ஐ எல்லாமே ரொம்ப மைன்யூட்டாக ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு image எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம chat gptயில் ஃப்ரீ வேர்ஷனில் தான் இதை வந்து நம்ம ட்ரை பண்ணோம். ஃப்ரீ வேர்ஷனில் வந்து லிமிட் இருக்குது. ஃபியூ ஃபோட்டோஸ் மட்டும்தான் நம்ம ட்ரை பண்ண முடியும். உங்களுக்கு நிறையா யூசேஜ் இருக்குன்னா நீங்கள் வந்து ப்ரீமியம் போய்க்கலாம். ப்ரீமியம் போனீங்கன்னா நீங்கள் நிறையா ஃபோட்டோஸ் வந்து ட்ரை பண்ணலாம்.